இரண்டு. சில ஒழுங்குமுறைகள்.
பொதுவான ஒழுங்குமுறைகள்.
படைப்புத்திறன். அருள் பணியாளர்கள் தங்கள் படைப்புத் திறனை பயன்படுத்தி திருப்பலியில் நான்கு இடங்களில் இறைவார்த்தையின் மையக் கருத்தை வலியுறுத்தி மக்களை இன்னும் ஆர்வமுடன் பங்கெடுக்கச் செய்ய வாய்ப்பு தரப்பட்டுள்ளது.
ஒன்று, தொடக்கச் சடங்கில், முன்னுரையிலும், பாவ மன்னிப்பு வழிபாட்டிலும்.
இரண்டு. வார்த்தை வழிபாட்டில் வாசகங்களுக்கு முன்.
மூன்று, நற்கருணை வழிபாட்டில், தொடக்க உரைக்கு முன்.
நான்கு. முடிவுச் சடங்கில் அறிவிப்பின் போது.
பண்பாட்டுமயமாக்கல். தல திரு அவையோடு அனைத்துலக திரு அவையின் வளர்ச்சிக்கும் ஒரு சிறந்த வழியாக பண்பாட்டுமயமாக்கல் இன்றியமையாத இடம் வகிக்கிறது என திரு அவை படிப்பிக்கிறது. இதனால் தாய் திரு அவை திருவழிபாட்டில் அந்தந்த நிலப்பகுதியின் பண்பாட்டுக் கூறுகள் இடம் பெறுவதை வரவேற்கிறது, வலியுறுத்துகிறது, ஊக்கப்படுத்துகிறது.
இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்பிருந்தே திருத்தந்தையர் பலர் தழுவியமைத்தலுக்கு பெரும் ஆதரவு அளித்துள்ளனர். இதன் அடிப்படையில் இருபதாம் நூற்றாண்டில் திருத்தூதரக ஆட்சிப்பீடம் இந்திய தலத்திருஅவைக்கு தழுவியமைத்தலின் பன்னிரண்டு அம்சங்களை தந்திருக்கிறது. அதில் ஒன்பது அம்சங்களை கடைபிடிக்க தமிழக ஆயர் பேரவை அனுமதி அளித்திருக்கிறது என்பதை தாங்கள் அறிவீர்கள்.
இவற்றைச் செய்யும் முன் மக்களுக்கு நன்கு மறைக்கல்வி வழங்கி திருவழிபாட்டு கொண்டாட்டங்களுக்கு அவர்களை தயாரிப்பது நல்லது. இது நம்பிக்கையாளரின் பங்கேற்புக்கும் அவர்களின் ஆன்ம நலனுக்கும் மிக பயனுள்ளதாக அமையும் என்பது திண்ணம்.